Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். சார் வணக்கம். சார், நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெறுது. அதில் பேசிய விஜய் அவர்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டி வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ அதை கேட்ட உடனே நாம் தமிழர் கட்சி அப்போ என்டிகே எங்க, இப்போ அதிமுக அப்போ ஏடிஎம்கே எங்கன்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டுடைய பின்னணி என்ன, அது குறித்து சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சியுடைய ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவர் சொல்கிறார், அவர் பேசும்பொழுது அவர் சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, நாங்கள் தான் வந்து உண்மையான எதிர்கட்சியாக இருக்கிறோம், நாங்கள் தான் வந்து இதை வீழ்த்தப் போகிறோம் திமுகவின்ட்டு ஒரு ஒரு அரசியல் கட்சியும் அதைத்தான் சொல்வார்கள்.
ம்.
சரியா? 96ல் வைகோ அதைத்தானே சொன்னார், நான் தான் வந்து எதிர்கட்சி, நான் தான் வந்து இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நான் தான் மாற்று அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
விஜயகாந்த் அவர்கள் 2005 கட்சி ஆரம்பித்த பொழுதும் அவரும் அதான் சொன்னார். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்தில் வரக்கூடியவர்களும் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் அதான் சொல்கிறாங்க, நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இது ஒவ்வொரு கட்சியும் சொல்லக்கூடியதான், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்.
நான் தான் வீழ்த்தப் போகிறேன் திமுகவை என்றால் தாராளமாக நீங்கள் வீழ்த்தலாம். திமுகவை வீழ்த்துவது அப்படின்றதுக்கான பட்டா என்ன அதிமுகவுக்கு மட்டுமா எழுதி கொடுத்துருக்காங்க?
இல்லை.
இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமா எழுதி கொடுத்துருக்காங்க? இல்லை, யார் வேணா வாங்க வீழ்த்துங்க. அதிமுக இங்கே கடந்த 11 தேர்தல்களில் 7 தேர்தல்களில் திமுகவை வீழ்த்தி தமிழகத்தை அதிகப்படியான ஆண்டு ஆண்டிருக்கிறது அப்படின்ற சாதனை புரிந்திருக்கிறது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக ஒரு முதிர்ச்சியான ஒரு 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 பதிலையும் கொடுத்துருக்காரு. அவை தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அவர் சொல்கிறாருங்க, பிரதான எதிர்கட்சியாக மக்கள் யாரை தேர்வு செய்திருக்கிறார்கள்?
இன்றைக்கு அதிமுக,
அதிமுக தேர்வு செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடந்தது, கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, அதில் இரண்டாவது கட்சியாக எந்த கட்சி வந்தது?
அதிமுக.
அதிமுக தானே வந்தது. அப்போது மக்கள் அதிமுகவை திமுகவின் பிரதான எதிரி என்று பார்க்கிறார்கள் இன்றைய நிலையில். நாளைக்கு இது மாறலாம், நாளைக்கு வேற ஒருத்தவங்க வரலாம், ஏன் நாம் தமிழர் கட்சி கூட வரலாம், இல்லை பாஜகவிலன்னு சொல்கிறாங்க நாங்கள் தான் மாற்று அப்படின்னு, தாராளமாக வாங்க. யாரையும் தடுத்து நிறுத்த முடியாது, யாரையும் தடுத்து நாங்கள் நிறுத்தவில்லை. யார் அதிமுக யாரையும் நிறுத்தலை. சரியா? திமுக வேணால் அந்த கேவலமான வேலையை செய்யும், அதிமுக அந்த வேலையை செய்யாது. தாராளமாக வாங்கப்பா, சண்டை போடுங்கப்பா. திமுகவை ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வார்டிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் எப்படி எதிர்க்க வேண்டும் என்பதனை தெரிந்து வைத்திருக்கின்ற கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் மக்கள் அந்த அங்கீகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் நாங்கள் சொல்கிறோம். சரியா? இல்லை உங்களை விட நல்ல வழியில் நாங்கள் வந்து திமுகவை எதிர்ப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா முயற்சி பண்ணுங்க, யாரும் உங்களை தடுக்க போகிறது இல்லையே. அது மேடையில் மட்டும் பேசி நீங்கள் பண்ண முடியாது. மேடையில் எத்தனையோ பேர் திமுகவை எதிர்த்து பேசியிருக்கிறார்கள்.
வைகோவிலிருந்து அந்த காலத்தில் EVK சம்பத்திலிருந்து உங்களை எல்லாம் விட திறமையான தேர்ச்சி பெற்ற அரசியல்வாதிகள். வைகோ உடைய அனுபவத்துக்கு நம்ம ஏதாவது குறை சொல்ல முடியுமா?
ம்.
EVK சம்பத்லாம் எவ்வளோ பெரிய தலைவர். அப்போ அப்படிப்பட்ட பெரிய தலைவர்களே திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்து அவர்களால் அது வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியவில்லை என்றுதான் வரலாறு. அந்த வரலாறில் திமுகவை இதுவரையில் அதிகப்படியான ஆண்டுகள் தோற்கடித்து கூப்பில் அமர்த்தி வைத்தது அப்படின்ற வரலாறு அதிமுகவுக்கு இருக்கு. நீங்கள் அதிமுகவுடைய இடத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், வாங்க. அங்கே வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் திமுக எதிர்ப்பை செய்ய போகிறீர்கள் என்றால் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். திமுக எதிர்ப்பு என்பது இயல்பாகவே இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும் என்றால் அப்போ நீங்கள் அதிமுக இடத்தை பிடிப்பது சுலபம். ஆனால் அது இல்லைங்கிற நிலையில நீ மாண்புமிகு கருணாநிதி, மாண்புமிகு ஸ்டாலின் தளபதி இதெல்லாம் நீ பேச போறேன்னா நான் எல்லாம் சொல்ல மாட்டோம்.
அவர்களே
மாண்புமிகு கருணாநிதி, என்ன மாண்புமிகு கருணாநிதின்னு
அவங்க டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ண வந்திருக்காங்க.
அதான் அந்த டீசென்ட் பாலிடிக்ஸை நீங்கள் பண்ணுங்கப்பா. திமுக அந்த டீசென்ட் பாலிடிக்ஸாக பண்ணுதான்னு பார்ப்போம். 2 தேர்தல் நீங்கள் சர்வைவ் ஆகுங்க. 3வது தேர்தலில் திமுகவோட நீங்கள் எந்த உடன்படிக்கையும் வச்சுக்காம, திமுக அரசை வாழ்த்துகிறேன்னு சொல்லாமல்
கமல்ஹாசன் மாதிரி போயிடாமன்னு சொல்லு.
போகாமல் நீங்கள் வாங்க, சரியா? நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், திமுகவை நீங்கள் அதிமுகவை விட கடுமையாக எதிர்ப்பீர்கள் என்றால் உங்களை ஆதரிப்பதில் முதல் ஆளாக நான் இருப்பேன். ஆனால் சமரசமே இருக்கக்கூடாது. அந்த சமரசமே இல்லாமல் உங்களால் எதிர்க்க முடியுமா?
இன்னும் களத்துக்கு வரல வெளிப்படையா. ம்.
வாங்க பார்ப்போம், தெரிஞ்சுப்போம்.
நிச்சயமா. இப்போ அதில் பேசும்போது இன்னொரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, இந்தியாவிலேயே உலகத்திலேயே வந்து முதல் முதல்ல ஒரு பெண்களை வந்து கொள்கை தலைவர்களை ஏற்றுக்கொண்ட கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம்ன்ற வார்த்தை. இப்போ அதை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நீ உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த காலத்தை இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்றதுங்கிறது கொஞ்சம் ஓவரா இருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
வீரமங்கை வேலுநாச்சியாரெல்லாம் வந்து கொண்டு போய் வீரமங்கை வேலுநாச்சியார் குறித்து மிகப்பெரிய அளவில் பரப்புரை மேற்கொண்ட கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி.
ம்.
அது மாதிரி பல தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் குறித்து அவரவர்களுக்கான வீர வணக்க நாள் என்று செலுத்தி அந்த வீர வணக்க நாளில் மணிக்கணக்காக ஒவ்வொரு தலைவர்கள் குறித்தும் பேசி அந்த இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தவர் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள். இதை யாரும் மறுக்கவே முடியாது.
நாம் தமிழர் கட்சி அது ஒரு பெரிய கிரெடிட்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக ஒவ்வொரு தலைவர் பற்றும், எந்த ஒரு பக்கம் இமானுவேல் சேகரன் பற்றி பேசணுன்னாக்கா 2 மணி நேரம் அவர் பேசியிருக்கார்.
ம்.
ஒரு பக்கம் முத்துராமலிங்க தேவர் திருமணரை பற்றி பேசணுன்னாக்கா அவர் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசியிருக்கார். என்ன இது மாதிரி ஒவ்வொரு தலைவர் குறித்தும் அவருடைய வரலாறு குறித்தும் அவர்களுடைய பயணம் குறித்தும் ஒவ்வொரு இடத்திலும் அவர் பேசாமல் இருந்தது கிடையாது. மருது சகோதரர்லேருந்து ஆரம்பித்து, அழகு முத்துக்கோன்லேருந்து ஆரம்பித்து, நீங்கள் யாரை வேணால் எடுங்க, எல்லா தலைவர்களை பற்றியும் பேசியிருக்கிறார். எல்லா தலைவர்களை பற்றியும் அரிய தகவல்களையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் செய்வதில் மிகப்பெரிய தொண்டு என்னன்னு நான் பார்க்குறேன்னா, இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்.
ம். ம்.
சீமான் பேசுகிறார் அப்படின்னும் பொழுது அதை கேட்பதற்கு அப்படின்னு அந்த இளைஞர்கள் வராங்க இல்லையா, எங்கேயோ ஒரு இடத்துல அவன் என்னமோ பண்ணிட்டு இருப்பான். நான் பார்த்துருக்கேன், அதனால சொல்கிறேன். நான் இது பக்கத்தில் ராமேஸ்வரம் பக்கத்தில் நான் ட்ராவல் பண்ணும்பொழுது மீன் வலையெல்லாம் உலர்த்திட்டு உட்காந்துருக்கான். அந்த மீனை அவன் உட்காந்து அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கான். சீமான் பேசுகிறத பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த சீமான் அந்த விழிப்புணர்வை அவர்களும் கொண்டு போய் சேர்க்கிறார். நீ ஓட்டு போடுறாங்க போடல அது வேற விஷயம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் நாம் தமிழர் பரப்புரையை விட அதிகமாக இந்த தலைவர்களை பற்றி அவர் பேசியிருப்பார்.
தாக்கம். ம்.
ஏன்னா அவர் எனக்கு ஓட்டு போடு போடாதேங்கிறார்கள். அப்போ அவருடைய நோக்கம் இந்த தகவல்கள் அங்கே போய் அந்த இளைஞர்களை போய் சேரணும்ட்டு.
ம்.
அப்போ அவர் வந்து ஒரு அரசியல் சராசரி அரசியல் தலைவர் என்பதை விட அடுத்த தலைமுறைக்கான ஒரு தலைவராக அவர் உயர்ந்து நிற்கிறார். அதனால சீமானுடைய அந்த அரசியல் இருக்கு பாருங்க, அதோட இதை நம்ம ஒப்பிட முடியாது.
ம்.
இவர்கள் பிரதிநிதித்துவ அரசியல், அதை நான் தப்பும் சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ விஜய் எடுக்கின்ற அந்த பாதையை வந்து நான் தவறும் சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
இது வந்து பிரதிநிதித்துவ அரசியல், மக்களுடைய இன்றைய தேவை என்ன அப்படின்றது குறித்து பேசக்கூடியது. நீங்கள் கொள்கை தலைவர்கள் நீங்கள் பேச போறீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக கொள்கை தலைவர்களை தூக்கி வைத்து பேசியவர்கள் எவரும் இருக்க முடியாது. சீமானை விட அதிகமாக கொள்கை தலைவர்கள் அப்படின்னு அவர்கள் எடுத்து வைத்து பேசியவர்கள் எவரும் இருக்க முடியாது. அதனால் அதை நீங்கள் பேசுறது அப்படின்றது அது என்னை பொறுத்த வரைக்கும் சரி. நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு சினிமா மோகம் அப்படின்னு இருந்த ஒரு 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 கூட்டத்தை நீங்கள் வந்து அரசியல் படுத்துறீங்க.
கூட்டத்தை
அட்லீஸ்ட் அவன் தேடியாவது பார்ப்பான், அஞ்சலை அம்மாள் யார், மருந்துக்காவது எடுத்து பார்ப்பான்ல அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு தெரியல, சரியா நம்புகிறேன். ஆனால் நான் சிறுமைப்படுத்தலை, இப்பவும் சொல்கிறேன், நான் யாரையுமே சிறுமைப்படுத்தலை. அவர்கள் நம்மை விட அறிவாளிகளாக இருக்கலாம், சரியா? நமக்கு இருக்கக்கூடிய தேடல் அவர்களுக்கும் இருக்கும், நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு திறன் என்பது நம்மை விட கூடுதலாகவும் இருக்கலாம், அது வேற விஷயம். முக்கியமாக என்னை விட கூடுதலாகவும் இருக்கலாம், அது வேற விஷயம். நான் அதனால் அதை நான் இது பண்ண மாட்டேன். ஆனால் அந்த இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு குறைந்து கொண்டு வருகிறது, இதற்கான தேடல் என்பது குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்ற நிலையில அதை கொண்டு போய் சேர்க்கிறார் என்கிற வகையில நான் விஜய்க்கு நன்றி சொல்வேன். ஆனால் நீங்கள் வந்து கொள்கை தலைவர்களை நாங்கள் தான் கொண்டு போய் சொல்கிறோம் நீங்கள் சொல்ல போறீங்கன்னா அது வந்து நகைப்புக்குரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு முன்னோடி என்பதை விட நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு முன்னோடியாக நான் பார்க்கக்கூடியது யாருன்னா நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள்.
நிச்சயம் வெளிப்படையாகவே சொல்லிட்டீங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் நடந்த விஜய் அவருடைய பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இபிஎஸ் அமித்ஷாவோட அந்த சந்திப்பா இருக்கட்டும், இதையெல்லாம் பார்க்கும்போது 2026 களம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நான் இதை முதலேருந்தே வந்து நான் சொல்லிட்டு வர்றது என்னென்னா, திமுக அவங்களோட கூட்டணி பலம் இருக்கிறது என்பதனை ஒன்றை மட்டுமே காரணமாக வைத்து அவர்கள் வந்து காய் நகர்த்தப் போகிறேன் என்று சொல்லப் போகிறார்கள் என்றால், அப்படி அவர்கள் சொல்லப் போகிறார்கள் என்றால் தெளிவாக அதை மக்கள் நிராகரிப்பார்கள். கூட்டணி பலம் அப்படின்றதை வைத்து மட்டுமே 2011 பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி பலம் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா பேப்பரில் ஆன் பேப்பர் வந்து திமுக கூட்டணி தான்.
ஓகே. ம்.
திமுக, காங்கிரஸ், விசிகா, பாமக,
ம்.
இப்படி
அவங்க 2 பேரும் ஒரே அணியில இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய
ஆஸ் பர் அரித்மெட்டிக், எலக்டோரல் அரித்மெட்டிக்கில் அவங்க தான் இருந்தாங்க.
ம்.
ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி இருந்துச்சு. திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட இருக்க முடியாத ஒரு சூழல் போச்சு. அதனால் கூட்டணி பலம் என்பதனை மட்டும் வைத்து, அதாவது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சாதாரண இப்போ 2016 மிகப்பெரிய அரசியல் அலை இல்லாத தேர்தல். இந்த தேர்தலில் கூட்டணி பலத்தை வைத்ததுனால தான் திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்ததுனால தான் திமுகவால் கரை சேர முடிஞ்சது. அதாவது எந்த அளவுக்கு 90 தொகுதியாக வந்தாங்க,
எதிர்கட்சியா வர்ற அளவுக்கு.
பலம் பொருந்தி எதிர்கட்சியாக வர முடிஞ்சது.
ம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஹெடாக போயிடுச்சு, சரியா?
ம்.
ஆனால் ஒரு கோப தேர்தல் இருக்கும்பொழுது மக்கள் ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் அகற்றப்படவே வேண்டும் என்று ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள். 2011 அந்த கோபத்தில் இருந்தார்கள், 96 அந்த கோபத்தில் இருந்தார்கள். இந்த மாதிரி கோபம் தேர்தல் வருது இல்லை, அதில் வந்து ஆங்கர் எலெக்ஷன் சொல்லுவோம். அந்த ஆங்கர் எலெக்ஷனில் இந்த அரித்மெட்டிக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அதே அரித்மெட்டிக்கை நம்ம முழுமையாக நிராகரிக்கவும் முடியாது.
ம். ம். ம்.
இப்போ முழுமையாக நிராகரிக்க முடியாதுன்னும் பொழுது குறைந்தபட்ச ஒரு எதிர்ப்பு வாக்குகளுடைய அந்த ஒருங்கிணைப்பு அவசியம். அதுதான் சீமானனும் சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமி அந்த முன்னெடுப்பை எடுக்கிறார் என்றால் அதை நான் வரவேற்கிறேன்னு ஏன் சொல்கிறாருன்னா, இந்த இந்த சிதறக்கூடாது, இந்த எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு இல்லையா, இது சிதறக்கூடாது என்பதற்கு குறைந்தபட்ச ஒருங்கிணைப்பு இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த ஒருங்கிணைப்பின் துவக்கமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்ததை நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை மையமாக வைத்து, ஏன்னா தமிழகத்தில் இன்னைக்கு ஒரு அலங்கோல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ மத்தியில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணியிருக்கான் அப்படின்ற டாஸ்மாக்கில் அதுவும் மேலாப்பில் தான் நான் சொல்கிறேன், அது 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் அது.
ம்.
ஆனால் உங்ககிட்ட சிக்கி இருக்கின்றது அந்த போக்குவரத்து துறையுடைய சம்மந்தப்பட்ட, அதாவது அங்கிருந்து இங்கே கொண்டு வந்தது இந்த சரக்கு சாமான்களை அந்த கம்பெனியிலிருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு கொண்டு வந்ததில் அந்த இடைப்பட்ட இடத்துல ஊழல் நடந்திருக்கு, இதுக்கான ஆவணங்கள் சிக்கி இருக்கு அப்படின்றத நீங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்ட நிலையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுன்னா ஸ்டாலினை தூக்கி உள்ள வைங்க
ஆதாரங்கள் அடிப்படையில். ம். கெஜ்ரிவால் வச்ச மாதிரி வைக்க சொல்றீங்க.
வைங்க.
உதவாநிதியை தூக்கி உள்ள வைங்க, சபரீசனை தூக்கி உள்ள வைங்க, செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வைங்க. இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய ஏனென்றால் ஆதாரம் இருக்குல்ல. ஸோ இதற்கான ஆரம்ப புள்ளியாகத்தான் நான் அதை பார்க்குறேன். நாம் பார்க்கக்கூடிய ஐடியல் ஒரு அமைப்பு, தேர்தல் ஒரு கூட்டமைப்பு. இது நான் கூட்டணி என்பதை விட ஒரு கூட்டமைப்புன்னு தான் நான் பார்க்குறேன். அது என்ன அப்படின்னா ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும்.
ம்.
அந்த ஒருங்கிணைப்பு என்பது மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய, நான் கருதக்கூடிய, நம்ம கருத வேண்டிய கட்சியான நாம் தமிழர் கட்சியோடையும் இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லக்கூடியது. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கள் திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று சொல்கிறோம். நீங்கள் யாருமே வேண்டாம் என்று சொல்லுங்கள், நான் அது தப்புன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கு எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு அசிங்கமான ஒரு அடையாளம் திமுகவுக்கு இருக்கிறது. இல்லைன்னு நீங்கள் யாரும் மறுக்க முடியாது. சாதாரண ரெண்டு கட்சிகள் எதிரெதிர் துருவத்தில் இருந்து கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றது போல இல்லை. இது ஒரு அசாதாரணமான சூழல். அப்ப இந்த அசாதாரணமான சூழல் என்கிற பொழுது ஒரு ஒருங்கிணைப்பு அவசியம். அந்த ஒருங்கிணைப்பு என்ற குடையின் கீழே நாம் தமிழர் கட்சியும் இடம்பெற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இது யார் மீதும் நான் திணிக்கல, திணிக்கவும் முடியாது.
ம்.
அது அவையவையினுடைய கட்சியோட எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் நான் அதை விரும்புகிறேன், அதை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றத அதிமுகவிடம் நான் வந்து இந்த கோரிக்கையாகவே வைக்கிறேன், அவ்வளவுதான்.
முடிவு அவங்களோட, கருத்து உங்களோட.
இது இந்த பொறுப்பு, கூடுதல் பொறுப்பு அதிமுகவுக்கு தான் இருக்கு இந்த ஒருங்கிணைப்பை கொண்டு வருவதற்கு. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நீங்கள் ஏதோ ஒரு சின்ன கட்சி கிடையாது. நீங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறீர்கள் என்கிற பொழுது அப்போ உங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது, அதை தட்டி கழிக்க முடியாது. நாங்கள் இன்னும் ஒரு 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் கூட நாங்கள் வந்து ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போக முடியாது. நீங்கள் வந்தால் மகிழ்ச்சி, ஆனால் அதுவரையில் நாங்கள் இருக்கணும்ல உயிரோட. அப்போ அதற்கு இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படின்றதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு நான் நம்புறேன். அவ்வளோதான் நான் சொல்றேன். நீங்கள் இதான் செய்யணும், நீங்கள் அதான் செய்யணும், உங்களுக்கு இதான் நல்லது, இதெல்லாம் நான் சொல்லலை. தமிழகத்திற்கு எது நல்லதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கு எது நல்லது, அதிமுகவுக்கு எது நல்லதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லாமல் இருக்கலாம். தமிழகத்திற்கு எது நல்லதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல.
நிச்சயமா.
அதை நான் எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான். இங்கே யாரையும் நிர்பந்திக்கணும், யார் மனதையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணணும், இதெல்லாம் என் நோக்கம் கிடையாது.
மக்களில் ஒருவனாக
என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கருத்தை நான் வெளிப்படுத்துறேன், அவ்வளவுதான். அண்ணன் சீமான் அவர்கள் இது ஒரு குருசேட், புனித போர் மாதிரியான ஒரு நிலைமை. இதுல அண்ணன் சீமான் அவர்கள் முக்கிய தளபதியாக இருக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம், எதிர்பார்ப்பு.
விருப்பம்.
இது எப்படி வேணா வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
இப்போ இதில் வந்து அந்த இபிஎஸ் மற்றும் அமித்ஷா அவர்கள் சந்திப்பு, அது பல விஷயங்கள் வந்து பேச பொருளாக்கி இருக்கு இல்லைங்களா? அதனுடைய பின்னணி என்ன? அது கூட்டணிக்கான அச்சாரமா இல்லை?
இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது?
மீண்டும் எடப்பாடியோட கூட்டணி வைத்தால் நான் வந்து தலைவராக இருக்க மாட்டேன் அண்ணாமலையெல்லாம் சபதம் தான் விட்டுருக்கேன்.
இது அரசியல் தலைவர்கள் இப்போ ராமதாஸ் அவர்கள் அதிமுக தலைமையை பற்றி பேசலையா? அப்புறம் கூட்டணி வைக்கலையா? இதெல்லாம் அரசியல் தலைவர்கள் அங்கங்கே பேசுறது தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சு நம்ம வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது.
ம்.
நான் சொல்லக்கூடியது இங்கே வந்து ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும் தனிப்பட்ட விருப்பம் இருக்கலாம். இப்போ நீங்கள் பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அவங்க அவருடைய கட்சி வளர்க்கணும் தான் அவர் போராடுவார்.
ம். ம்.
அதிமுக வெற்றி பெறணும்னு அவர் போராடுவார், போராட மாட்டார். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அசாதாரணமான சூழல், இப்போ சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர் கட்சி மேலே வரணும் தான் அவர் போராடுவார்.
ம்.
அதிமுக வரணும்னு அவர் போராடுவாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு இவர் போராடுவாரா? இவங்க யாரும் போராட மாட்டாங்க. போராடாத எதிர்பார்க்கவும் தப்பு. ஸ்டாலின் மாதிரி ஒன்றுக்கு போனால் கூட 13 கட்சி கூட்டணியே போகிற மாதிரிலாம் அப்படிலாம் யாரும் இங்கே எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. அது தேவையும் கிடையாது. அது தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் செய்யக்கூடிய வேலை, சரியா? அதை வந்து எந்த முதிர்ந்த அல்லது ஒரு ஒரு அரசியல் தலைவராக வர வேண்டும் என்ற அந்த ஒரு உள்ள கிழக்கை கொண்டவன் யாரும் அதை செய்ய மாட்டான், சரியா? இன்னாருக்கு பிறந்தா அதனால வந்து உட்காந்துருக்கேன்றவன் தான் தக்க வைக்கணுன்றதுக்காக எல்லா வேலையும் பண்ணுவான், சரியா? அப்படி இருக்கும் பொழுது அதை போய் நம்ம நிர்பந்திக்க முடியாது. அண்ணாமலை நீ வந்து எங்களுக்கு நீ ஆதரவு தான் தெரிவித்தாகணும்னு அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சூழல்ல அங்கே யார் அகற்றப்பட வேண்டும்? திமுக அகற்றப்பட வேண்டும். அதில் எனக்கும் உடன்பாடு, உங்களுக்கும் உடன்பாடு, நாம் தமிழர் கட்சிக்கும் உடன்பாடு, விஜய்க்கும் உடன்பாடுன்னு நம்ம பார்க்குறோம்.
எல்லா கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகள் உடன்பாடு இருக்கும்.
இத்தனை பேருக்கும் உடன்பாடு பொழுது நாம் ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்றது தான் நாம் சொல்லக்கூடியது. இதனால் என்னுடைய தனித்துவம் அழிந்துவிடும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் தனித்துவம் என்பது இதில் கேள்வியாக்கப்படவில்லை. இங்கே பார்க்கப்பட வேண்டியது திமுக அகற்றப்பட, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நான் திமுக அழிய வேண்டும்னா நான் சொல்ல, கரப்பான்பூச்சி அழியாது. அது பெருமைப்பட்டு பாருங்க. ராஜாஜி வந்தார், காமராஜர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், எம்ஜிஆர் வந்தார், எல்லோரும் இறந்து போயிட்டார், திமுக இருக்கிறதுன்னு. இங்கே மருந்து ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சுனே இருக்கான். ஆனாலும் கரப்பான்பூச்சி இருந்து தான் இருக்குது. இது என்ன பெரிய பெருமை? இது கரப்பான்பூச்சிக்கு பெருமையா? அதனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திமுகவை ஒழிக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதனால அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நான் சொல்றது என்ன, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி தொடர்வது என்பது இத்தனை அராஜகத்துக்கும் நாம துணை நிற்பது அப்படின்றது தான். அப்போ அந்த ஒரு விஷயத்துல அந்த ஒரு மையப்புள்ளியில நம்ம கூட வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன், வேற எதுவுமே கிடையாது.
நிச்சயமா. நிறைவா வந்து ஒரு கேள்வி. இந்த சி ஓட்டர் நடத்திய அந்த ஒரு வாக்கெடுப்பு தமிழகத்து முதலமைச்சர் யார் வர வேண்டும் அப்படிங்கும்போது ஸ்டாலின் அவர்கள் முதல் இடத்துல தான் போட்டிருக்காங்க. 27 விழுக்காடு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ரெண்டு விதமாக நம்ம பார்க்க முடியுது. இப்போ மிச்சம் 73 விழுக்காடு வந்து அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இருக்காங்களா ஒரு கேள்வி வருது. அந்த டேட்டா எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து டெல்லியில் உட்காந்துக்கிட்டு 4 பேர் போடுறது கணக்கு.
ஓகே.
சரியா? நீ என்ன கணக்கு வேணால் போட்டு போ டெல்லியில் உட்காந்து, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
ஆனாலும் அவங்க ரொம்ப அதிகமாக போடலை, கம்மியாக போட்டிருக்காங்க. அதான் கேட்குறோம், 27 தான் போட்டிருக்காங்க அவங்க.
இல்லை, அதே அவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மனசாட்சி இருந்திருக்கும் போல இருக்கு.
ஒரு அளவுக்கு மேலே போட்டு.
இதுக்கு மேலெல்லாம் ஏன்டா இவனுக்கெல்லாம் இவ்வளோ ஓடணுமா அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். நான் சொல்கிறது அங்கே போட்ட எல்லாருக்கும் சொல்கிறேன்.
ஓகே.
அதனால் நான் அதுக்குள்ளலாம் வந்து அதெல்லாம் நான் பெரிய ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல.
அது ஒரு வேலிடான ஒரு இதாக எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் வந்து இந்த மீடியாவை வச்சு மேனிப்புலேட் பண்ணுறது. இது வந்து பாஜகவும் செய்கிறது, திமுகவும் செய்கிறது.
சரி, நிச்சயமா. பல்வேறு நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க.
இதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நான் எடுத்துக்கல.
நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.